இரவு வணக்கம். நம்முடைய சேனலுக்கு எல்லாரும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். யார் இன்றைக்கு நம்ம சேனலில் முத வர்றது பார்ப்போம். அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுப்போம். என்ன ப்ரைஸ் கொடுக்கலாம், அதையும் நீங்கள் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். யாரும் லைவில் வரலைன்னா இப்படி தான் ஏதாவது சொல்லி தான் நம்ம வர வைக்கணுமோ? அதுக்கு தான் தள்ளுபடி போடுறாங்களாம். யாரும் கடைக்கு வராமல் இருக்கிறதுனால. ஹலோ, ஹாய், வணக்கம். செந்தமிழ் சிவா, நீங்கள் தான் முத வந்திருக்கிறீங்களா? வணக்கம்ப்பா, நல்லா இருக்கிறீங்களா? லைக் போடுங்க. வணக்கம், வணக்கம். நீங்கள் ஏதோ கேட்டீங்களா அன்னைக்கு? வணக்கம். லைக் போட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? 10 மணிக்கு தான் லைவுக்கு வர முடியலையா? 9:30க்கு வரலாமா? இனிமேல் 9:30க்கு லைவ் போட்டுருவோம். வணக்கம்ப்பா. முதல் லைக். ஓகே, இப்போ தான் ஆரம்பித்தேன். தேங்க்யூப்பா, thank you. சாப்பிட்டாச்சா? எந்த ஊர்ப்பா நீங்கள்? ஹலோ, ஹாய், வணக்கம். ஹலோ, ஹாய், வணக்கம். செந்தமிழ் சிவா, நீங்கள் தானே அன்னைக்கு டவுட் ஏதோ கேட்டீங்களே, நீங்கள் தான் கேட்டீங்களா? என்னுடைய ஜாதகம்னு சொல்லி ஏதோ கேட்டீங்களே, இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன டவுட்டு, என்ன பரிகாரம் பண்ணலான்னு பார்ப்போம். சொல்லுங்கப்பா சிவா தம்பி. வணக்கம். வணக்கம், வணக்கம். ஓ, நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறீங்களா? ஓகே, ஓகே, தேங்க்யூப்பா. ஹலோ, ஹாய், வணக்கம். வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம்.